செல்போன் எடுப்பா. யார் செல்போன் எடுப்பா? எப்பா செல்போனு வெள்ளை சட்டை எடுப்பா.
அவருக்கு கேமரா தள்ளி இருக்கு, அப்படியே வாங்க தலைவா, இன்னும் கொஞ்சம் அப்படியே தள்ளுங்க.
தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பி சமர்ப்பித்திருக்கிறார்கள்.
ஆ ஆ வாங்க.
எங்களது காங்கிரஸ் கட்சி, அதே போல முஸ்லீம் லீக் கட்சி, இவர்கள் எல்லோரும் சேர்ந்து விவசாயிகளுக்கு பெற வேண்டிய எந்த விதமான பலனையும் இந்த அரசு பெற்று தருவதற்கு தயாராக இல்லை. குறிப்பாக காவிரி மேலாண்மை அமைக்க வேண்டும் என்று நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகும் அதை செயல்படுத்த முடியாத இந்த அரசு விவசாயிகளை தொடர்ந்து ஏமாற்றி வருகிறது. இந்த நிதிநிலை அறிக்கையை பொறுத்தமட்டில் என்னதான் செய்தாலும் இவர்கள் அவர்களது எஜமானர்களுக்கு உட்பட்டுத்தான் இவர்கள் நடக்க முடியுமே ஒழிய தானாக தன்னிச்சையாக இவர்களால் செயல்பட முடியாத ஒரு நிலை தமிழகத்திலே இருக்கிறது. அதனால் தான் இன்றைக்கு விவசாயிகளுக்கு காவிரியிலே தண்ணீரை பெற்றுத்தர முடியாத சூழ்நிலை அமைந்திருக்கிறது. இதே நிலை நீடித்தால் தமிழ்நாட்டிலே எந்த விவசாயியும் விவசாயம் பண்ண முடியாத நிலைக்கு தள்ளப்படுவார்கள். நிச்சயமாக பல விவசாயிகள் இறந்திருக்கிறார்கள், தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பல பேர் தூக்கு போட்டு இறந்திருக்கிறார்கள். இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து தமிழகத்திலே நடக்கிறது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மிக மிக மோசமான நிலைமைக்கு சென்று கொண்டிருக்கிறது. தினமும் ஒரு பெண் கொல்லப்படுகிறாள் அல்லது கற்பழிக்கப்படுகிறார். இது தொடர் நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் அவர்களால் தட்டி கேட்க முடியாத இந்த அரசு மக்களுக்கு என்ன செய்ய போகிறது என்பது எல்லோருக்கும் சந்தேகத்தை ஏற்பட்டிருக்கிறது. இந்த அரசு நியாயமாக தொடர்வதற்கு எந்த விதமான தார்மீக தார்மீகமும் இவர்கள் இவர்களுக்கு கிடையாது. சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியவில்லை, விவசாயத்தை விவசாயிகளை சரி பண்ண முடியவில்லை. அதுபோல பல பிரச்சனைகள், தொழிலாளிகள் அத்தனை பிரச்சனைகளிலும் லஞ்சமும் லாவண்யமும் தலைவிரித்து ஆடுகிறது. இதை பார்த்து கொண்டிருக்கும் இந்த அரசு நிச்சயமாக தொடரக்கூடாது. இந்த பட்ஜெட் ஒரு கண் துடைப்பு பட்ஜெட். அதனால் காங்கிரஸ் கட்சி நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம், புறக்கணிப்பு புறக்கணிப்பு பண்ணியிருக்கிறோம். ரைட்.
இவ்வாண்டுக்கான நிதிநிலை அறிக்கை இன்று வாசிக்கப்படக்கூடிய சூழ்நிலையிலே தமிழகத்தினுடைய பிரதான எதிர்க்கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ், அதே போன்று இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பாக நாங்கள் இதை புறக்கணித்திருக்கின்றோம். இதற்கு முக்கியமான காரணம், காவேரி நதிநீர் பிரச்சனையிலே அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டு அனைத்து கட்சி கூட்டத்திலே ஏகமனதாக பாஜக உட்பட கலந்து கொண்ட அந்த கூட்டத்திலே தலைநகர் டெல்லி சென்று பிரதமரை சந்தித்து வலியுறுத்த வேண்டும் என்று சொன்னோம். ஆனால் இதுவரை அதற்கான எந்த ஏற்பாடுகளையும் இந்த அரசாங்கம் செய்யவில்லை. அதே போல இந்த அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு திட்டங்கள் எல்லாம் ஒரு கண் துடைப்பாகத்தான் இருக்கின்றது. முற்றிலுமாக தமிழக அரசு செயலிழந்திருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய வகையிலே நாங்கள் இந்த நிதிநிலை அறிக்கையை புறக்கணித்திருக்கின்றோம். குறிப்பாக சிறுபான்மை சமுதாயத்தை பொறுத்தவரை பள்ளிவாசல், தர்கா, கபிரிஸ்தானுடைய பராமரிப்புக்காக வேண்டி இருக்கக்கூடிய வக்ஃப் வாரிய தேர்தல் இதுவரை அதனுடைய தலைவர் பதவி விலகி இரண்டு வருடங்கள் இரண்டு மாதங்கள் ஆகின்றன. அதற்கான தேர்தலை இதுவரை நடத்தவில்லை. வக்ஃப் வாரிய உறுப்பினர்களுடைய தேர்வெல்லாம் நடைபெற்ற பின்பும் கூட தலைவர் தேர்தலை நடத்தாமல் வக்ஃப் வாரியம் முழுவதுமாக முடங்கப்பட்டிருக்கின்றது. இதுவரை அதற்கான எந்த அறிவிப்பையும் இந்த அரசாங்கம் செய்யவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டக்கூடிய வகையிலே, அதே போல எம்ஜிஆர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சாதி மதங்கள் வழக்குகளை எல்லாம் கருத்தில் கொள்ளாமல் பதினைந்து வருடங்கள் இருபது வருடங்களை மேலாக சிறைச்சாலையில் இருக்கக்கூடியவர்களை எல்லாம் மனிதாபிமான அடிப்படையிலே விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. திண்டுக்கல்லிலே நடைபெற்ற எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவில் முதலமைச்சர் அவர்கள் கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்து அந்த சிறைச்சாலையிலே இருக்கக்கூடியவர்களை எல்லாம் விடுதலை செய்வோம் என்று சொன்னார். தொடர்ந்து இரண்டு முறை வலியுறுத்தினார். சட்டமன்றத்திலும் எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் அனைத்து கட்சி தலைவர்களும் இதை வலியுறுத்தினோம். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் சில தினங்களுக்கு முன்பாக சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் மரணித்து மரணித்து விட்டார் என்பதை நாங்கள் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏற்கனவே இது போன்று சிறைச்சாலையிலே உள்ளவர்கள் ஐந்துக்கும் மேற்பட்டவர்கள் உள்ளேயே மரணிக்கு மரணம் அடைந்திருக்கின்றார்கள். எனவே இந்த அரசாங்கம் அறிவிக்கக்கூடிய எந்த அறிவிப்புகளும் வெறுமனே அறிவிப்பாகத்தான் இருக்கின்றனே தவிர அதை எதையுமே செயல்படுத்தவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டுவதோடு, குறிப்பாக காவேரி நதிநீர் பிரச்சனையிலே இந்த அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை, மத்திய அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கவில்லை. மத்திய அரசாங்கத்தினுடைய பினாமி அரசாங்கமாக இருக்கக்கூடிய இன்றைய எடப்பாடி பழனிசாமி அவருடைய அரசாங்கத்தினுடைய இந்த நிதி அறிக்கையை ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளாக இருக்கக்கூடிய நாங்கள் புறக்கணித்திருக்கின்றோம்.
காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்படவில்லை. அதற்கான முயற்சியில் இதுவரை மத்திய அரசு ஈடுபடவில்லை. இது சம்பந்தமாக அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டு அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தீர்மானத்தின் அடிப்படையில் அனைத்து கட்சி தலைவர்கள் விவசாய சங்கத்தினுடைய பிரதிநிதிகளை அழைத்துக் கொண்டு பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் இதுவரையில் பிரதமர் எதிர்க்கட்சி தலைவர்களையும் விவசாய சங்கத்தினுடைய பிரதிநிதிகளையும் சந்திக்க முன்வரவில்லை. அதற்குரிய நேரமும் இதுவரை அவர் வழங்கிடவில்லை. அதற்கான முயற்சியில் இந்த குதிரை பேர அரசு ஈடுபடவில்லை என்பது வெட்கப்பட வேண்டிய ஒன்றாக அமைந்திருக்கிறது.
அது மட்டுமல்ல, திடீரென்று ஒரு நாள் முதலமைச்சர் அவர்கள் என்னை அழைத்தார்கள். நானும் எங்களுடைய துணைத் தலைவர் துரைமுருகன் அவர்களும் நேரடியாக வந்து கோட்டையில முதலமைச்சரை சந்தித்தோம். சந்தித்த நேரத்தில் அவர் எங்களிடத்தில் எடுத்து சொன்னது, பிரதமர் சந்திப்பதற்கு பிரதமரை சந்திப்பதற்கு நாங்கள் நேரம் கேட்ட நேரத்தில் நீர்வளத்துறை அமைச்சர், அந்த துறையினுடைய அமைச்சரை முதலில் சந்தியுங்கள் என்று எங்களிடத்தில் அவர் சொன்னதாக குறிப்பிட்டு சொன்னார். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. எனவே நீங்கள் உடனடியாக சட்டமன்றத்தை கூட்டுவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள். அதிலே ஒரு சிறப்பு தீர்மானமாக மத்திய அரசை வலியுறுத்தக்கூடிய வகையில் அந்த தீர்மானத்தை நீங்கள் நிறைவேற்ற முன்வர வேண்டும் என்று நான் கேட்டேன். அப்பொழுது இல்லை, திங்கட்கிழமை வரை பொறுப்போம், அதற்குள் பதில் நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம், அப்படி வரவில்லை என்று சொன்னால் எட்டாம் தேதி சட்டமன்றத்தை கூட்டலாம், கூட்டுவதாக முடிவு செய் முடிவு செய்யலாம், நிச்சயமாக கூட்டலாம், அதில் தீர்மானத்தை நிறைவேற்றலாம் என்று எங்களிடத்தில் எடுத்து சொன்னார்கள். அதற்கு பிறகு ரெண்டு நாள் கழித்து துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்னோடு தொலைபேசியில தொடர்பு கொண்டு, மத்தியிலிருந்து இப்பொழுது ஒரு கடிதம் வந்திருக்கு, மத்திய அரசிடமிருந்து ஒரு கடிதம் வந்திருக்கிறது. என்ன கடிதம் என்று கேட்டால், தென் மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களை, மன்னிக்கவும், தென் மாநிலத்தினுடைய அதிகாரிகளை அழைத்து அங்கே இருக்கக்கூடிய நீர்ப்பாசனத்துறையினுடைய செயலாளரிடத்தில் ஒரு கூட்டம் நடத்துவதாக முடிவு செய்திருக்கிறோம். எனவே அந்த கூட்டத்திற்கு வர வேண்டும் என்று அழைப்பு வந்திருக்கிறது. எனவே அந்த கூட்டம் முடிந்ததற்கு பிறகு சட்டமன்றத்தை கூட்டுவது பற்றி முடிவு செய்யலாம், அதற்கு பிறகு கூட்டலாம் என்று என்னிடத்தில் எடுத்து சொன்னார்கள். நான் அப்பொழுதே சொன்னேன், இது காலம் தாழ்த்துவதற்காக, நம்மை ஏமாற்றுவதற்காக நடத்தக்கூடிய ஒரு நாடகம். இருந்தாலும் ஒரு அரசிடமிருந்து, மத்திய அரசிடமிருந்து ஒரு கடிதம் வந்திருக்கிற காரணத்தால், நீங்கள் கேட்டிருக்கிற காரணத்தால் சரி போய் பார்க்கட்டும், பேசட்டும். ஆனால் பேசி முடிந்ததற்கு பிறகு உடனே சட்டமன்றத்தை நீங்கள் கூட்ட வேண்டும் என்று சொன்னேன். கூட்டுகிறேன், நிச்சயம் கூட்டுவோம் என்று அவர்கள் சொன்னார்கள். அதற்கு பிறகு அதிகாரிகளுடைய கூட்டம் நடந்திருக்கிறது. அந்த அதிகாரிகள் கூட்டத்திலே கூட என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராகத்தான் அங்கே சில விவாதங்கள் நடைபெற்றிருப்பதாக செய்திகள் வந்திருக்கிறது. ஆனால் இதுவரை சட்டமன்றத்தை கூட்டுவதற்கு இந்த அரசு முன்வரவில்லை.
அது மட்டுமல்ல, அங்கு இருக்கக்கூடிய நீர்வளத்துறையினுடைய அதிகாரி செயலாளர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், ஸ்கீம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று நீர்வளத்துறையினுடைய செயலாளர் தெரிவிக்கிறார். இதை பற்றி கூட இங்கு இருக்கக்கூடிய குதிரை பேராட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டிக்கல, இது பற்றி ஒரு அறிக்கை விடல, இது சம்பந்தமாக முதலமைச்சர் கடிதம் எழுதவில்லை என்பது மிக மிக வெட்கப்பட வேண்டிய ஒன்று, வேதனைப்பட வேண்டிய ஒன்றாக அமைந்திருக்கிறது. எனவே இதையெல்லாம் அடிப்படையாக வைத்துத்தான் இன்றைக்கு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுகிற இந்த நேரத்தில் காவேரி மேலாண்மை வாரியத்தை உடனடியாக அமைக்க வேண்டும் என்று மத்திய அரசிடம் இதுவரையில் போதிய அளவிற்கு அழுத்தம் தராத காரணத்தால் இன்றைக்கு நிதிநிலை அறிக்கையை நிதியமைச்சர் படிக்கிற நேரத்தில் அதை நாங்கள் புறக்கணித்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்கக்கூடிய வகையில் வெளிநடப்பு செய்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அத்தனை பேரும் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் அத்தனை பேரும் கருப்பு சட்டை அணிந்து கொண்டு எங்களுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறோம். சட்டமன்றத்தில் மட்டுமல்ல, இன்று நாடாளுமன்ற மேலவையில் கூட எங்களுடைய மேலவை நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் நான்கு பேரும் கருப்பு சட்டை அணிந்து கொண்டுதான் அவைக்கு செல்லவிருக்கிறார்கள் என்பதையும் நான் செய்தியாக இங்கே உங்களிடத்தில் தெரிவிக்கிறேன்.